April nineteen M P தேர்தல் வருது. உங்க ஓட்டு யாருக்கா இருக்கும்?
சீமான் சாருக்கு.
எதுக்கா அவருக்கு போடணும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்துட்டு ம், எதா இருந்தாலும் தைரியமா சொல்றாரு. எனக்கு அவர் பிடிக்கும். அவர் பண்றது எல்லாமே.
சரி, அவர் வந்தா என்னென்ன மாத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே மாறும்.
எல்லாமே மாறும்.
மேபி நம்ம வந்துட்டு இப்போ மற்ற தலைவர்களை தலைவர்களை பற்றி பேசுறதுக்கு தயக்கப்படுவோம் பப்ளிக்ல. ஆனால் அவங்க அப்படி இல்லை, யாரை பற்றினாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவாங்க. அதனால மேபி
கண்டிப்பா அவர் வந்தா நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே நம்பிக்கை தானேங்க, பண்ணுவாங்க.
எல்லாம் பண்ணுவாங்க, நம்பிக்கை பண்ணுவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைக்கிறீங்க.
ம் பண்ணலாம்.
ஓகே,
சீமான் சார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
சீமான் சார் வந்தா என்னென்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் அவருக்கும் ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்தாதானே, சொல்றதையெல்லாம் யாரும் பண்றது கிடையாது. அவர்கிட்ட கொடுத்தா அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியும்ல. அதுக்காண்டி ரொம்ப நாள் அவர் வரணும்னு ஒரு ஆசை.
ஓகே, இப்ப இருக்கிறவங்க என்ன பண்றாங்க என்ன பண்ணலைன்னு சொல்ல முடியுமா?
பண்றாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ஃப்ரீயா கொடுத்ததெல்லாம் எனக்கு ஓகேவா தான் இருக்கு. அதனால அவங்க குறை சொல்றதா எதுவும் இல்லை. ஆனா அவர் வந்து அவர் பண்ணுவாருன்னு தெரியும்ல. எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு தோணுது.
எங்கள் ஓட்டு வந்து சீமானுக்கு தான்.
Okay, thank you.
ஏன் அப்படின்னா டிஎம்கேவாக இருக்கட்டும் ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு இது பண்ணுறாங்க. மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறன்ற பேரில் யார் பெஸ்ட்டுன்றதை மட்டும்தான் அவங்க வந்து காமிக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு எலெக்ஷன் அப்போ தான் வந்து நல்லது பண்ணுறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா யாருமே கண்டுக்கிறதில்ல. ஆனால் நம்ம சீமான்லாம் அப்படி இல்லை, எப்பயுமே அவர் ஒரே மாதிரி தான் இருக்கார். ஏன் இப்போ கமல்ஹாசன் கூட வந்தார், அவரும் டிஎம்கே கூட போய் சேர்ந்துட்டாரு. அதனால ஓட்டு வந்து சீமானுக்கு தான்.
சீமான் அவர் வந்தாங்க அப்படின்னா ஆஹ் உங்க நம்மளுக்கு வந்து என்ன நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து அவர் ரொம்பவே மாற்றுவார். எஜுகேஷனை வந்து மாற்றுவார். இன்னொன்று மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவார். யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இது இது கொடுப்பாரு. வயசானவங்க அவங்களெல்லாம் வச்சுக்காம யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு வந்து வேலை செ பண்ண கொடுப்ப. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வேலை இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இவர் வந்து ஏதோ ஒரு நல்லது செய்வார்.
இப்போ சீமானா வந்து இப்ப வரைக்கும் ஆக்சுவலா ஆட்சி இன்னும் அவர் வந்து பிடிக்கல, இப்ப வரைக்கும் என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சீமான் அவர் வந்து வந்தாருன்னா பெண்களும் சமம் அப்படின்றத வந்து அவர் வைப்பாரு. எல்லா ஆட்சிலையும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஜென்ஸுக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து நாட்டை ஆள்றவங்க எல்லாம் அவங்க தான் இது பண்றாங்க. லேடிஸ்க்கு வந்து யாருமே முக் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அவர் வந்தாருன்னா கண்டிப்பா பெண்களும் சமம் அப்படின்னு ஜென்ஸுக்கு ஈக்குவலா லேடிஸ் வந்து வைப்பாரு. அவர் இப்போ ஆட்சிக்கு வரல, ஆட்சிக்கு வந்தாரு அப்படின்னா அவர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாத்தையும் இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படின்றாங்க. அது வந்து அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இன்னொன்று அவர் வந்து தனித்து நிற்கிறாரு. யார் கூடயும் நான் கூட்டணி போடல, யாரும் எனக்கு வேண்டாம், நான் நான் சு சுயமா நின்று ஜெயிக்கிறேன் அப்படின்னு அவர் மட்டும் தனித்து நிற்கிறாரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கான முக்கியமான காரணம்.